Cine field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Prabhu Deva டான்ஸ் ஆடினால் பார்க்காமல் இருப்பவர்கள் உண்டா? மனிதர் அந்த அளவுக்கு பாம்பு போன்று வளைந்து வளைந்து ஆடுவார். ரப்பர் பாடி போல, அதுதான் இப்படி ஆடுகிறார் என்று ரசிகர்கள் சொல்வதுண்டு. இந்நிலையில் நடனம் மற்றும் தேவி படம் பற்றி Prabhu Deva கூறுகையில், தேவி படத்திற்காக தமன்னாவும் நானும் கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் நடன பயிற்சி எடுத்தோம். அதன் பிறகே நடன காட்சி படமாக்கப்பட்டது. அதனால் தான் அந்த காட்சி அருமையாக வந்துள்ளது. என் குழந்தைகள் படம் பார்க்க மாட்டார்கள். அதிலும் குறிப்பாக அவர்களுக்கு எனது டான்ஸ் என்றாலே பிடிக்காது. அவர்களை சாதாரண பள்ளியில் தான் சேர்த்துள்ளேன். சினிமா மற்றும் பிரபலம் என்பதெல்லாம் தெரியாமல் என் குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அவர்களை சினிமா துறைக்கு வருமாறு கட்டாயப்படுத்த மாட்டேன். என் குழந்தைகள் படங்கள் பார்ப்பதில்லை என்பது எனக்கு மகிழ்ச்சி. நான் பள்ளிக்கு செல்லாததால், ஒழுங்காக படிக்காததால் இளம் வயதிலே டான்சர் ஆனேன். ஆனால் என் குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என விரும்புகிறேன்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.